அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவுகளை நான்கு வகையாக பிரித்து கொடுத்துள்ளான். அதில் முதலாவது எனக்கு மட்டும் உள்ளது, இரண்டாவது உமக்கு மட்டும் உள்ளது, மூன்றாவது எமக்கும் உமக்கும் பொதுவானவை, நான்காவது உமக்கும் உம் மக்களுக்கும் பொதுவானவை என்று கூறினார். அவற்றில் எனக்கு மட்டும் உள்ளது என்னவென்றால், நீர் என்னை மட்டும் வணங்க வேண்டும், நீர் எனக்கு எவரையும் இணை வைக்கக்கூடாது. உமக்கு மட்டும் உள்ளது என்னவென்றால், நீர் செய்த செயலுக்கு நான் உமக்கு கூலி கொடுப்பது. எமக்கும் உமக்கும் பொதுவானவை என்னவென்றால், நீர் என்னிடம் இறைஞ்சுவதும் நான் அதனை ஏற்றுக்கொள்வதுமாகும். உமக்கும் உம் மக்களுக்கும் பொதுவானவை என்னவென்றால், நீர் உமக்காக விரும்புவதையே உன் மக்களுக்கும் விரும்புவதாகும். சுபஹானல்லாஹ்.